வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். இன்றைய தினம் ஸ்ரீ அன்னை பதிவு நான் இரண்டு மூன்று போடுகின்றேன். எனக்கு வந்து மகனின் திருமணம் காரணமாக நேரம் பற்றாமை குறை இருப்பதனால் அடிக்கடி வீடியோ போட முடியாதனால தான் நான் தொடர்ந்து நேரம் கிடைக்கும் போது ஸ்ரீ அன்னையின் பதிவை வெளியிடுகின்றேன். எல்லா பதிவுகளும் பயனுள்ளதாக இருக்கும். கவனமாக பதிவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பதிவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரும். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். ஸ்ரீ அன்னை எங்கள் வாழ்வில் வந்த பிறகு எந்த ஒரு விஷயத்தையும் பாரமாக தலையில் வைத்து கொள்ளும் வழக்கம் எனக்கில்லை. ஒரு அன்பர் சொல்கிறார், எதுவானாலும் ஸ்ரீ அன்னை பார்த்து கொள்வார் என்று அன்னையிடம் விட்டு விடுவேன். யாரிடமும் எதுவும் கேட்க மாட்டேன், ஸ்ரீ அன்னையை மட்டுமே கேட்பேன். இது நூற்றுக்கு நூறு உண்மை. ஒரு எந்த ஒரு செயலை நம்ம எடுத்து செய்யும்போது பிரச்சனைகள் அதிகமாக வரும். இப்போ பொதுவாக ஒரு திருமணத்தை எடுத்து செஞ்சால் கூட குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி விரு ஒரு விருப்பத்தை செய்ய ஒரு காரியம் செய்வதற்கு ஒரே மாதிரி விருப்பம் தெரிவிக்க மாட்டாங்க. வீட்டிலும் சரி மாப்பிள்ளை வீட்டிலும் சரி நிறைய வித்தியாசங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அனைத்திற்குமே நாம் கலங்கக்கூடாது. ஸ்ரீ அன்னையிடம் ஒப்படைத்து விட வேண்டும். என்னுடைய மகனின் திருமணத்தின் போது கூட சில விஷயங்களை வந்து நான் பெருசுப்படுத்திக்கவே மாட்டேன். அது வந்து பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும், நான் அமைதியாகிடுவேன். ஸ்ரீ அன்னை இருக்கிறாங்க, அவங்க கிட்ட நம்ம சொல்லிடலாம், அவங்க பார்த்துப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க சால்வ் பண்ணுவாங்கன்ற முழு நம்பிக்கை எனக்கு உண்டு. அதன்படி அவங்களிடம் சமர்ப்பணம் செய்து விடுவேன். அந்த விஷயம் வரும், அந்த விஷயம் வந்து ஒன்றும் இல்லாமல் போய்விடும், காணாமல் போய்விடும். இது வந்து அன்பர்கள் வந்து அனைவருமே இதை உணர்வார்கள். நான் என்னுடைய வாழ்க்கையில் நிறையா உணர்ந்திருக்கின்றேன். யாரிடமும் எதுவுமே நான் கேட்க மாட்டேன். ஒரு பிரச்சனைன்னு வந்தால், நீ ஏன் இதை செஞ்ச, உன்னால தான் இந்த பிரச்சனை வந்தது, ஏன் அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரி யார்கிட்டையுமே எதுவுமே கேட்க வேண்டாம். ஸ்ரீ அன்னை இருக்கிறாங்க, அவங்க கிட்ட முறையிடுவோம், அவங்க பார்த்துப்பாங்க நம்மளோட பிரச்சனையை. திருவனந்தபுரத்தில் இருந்தாலும் பாண்டியில் ஸ்ரீ அன்னை மடியிலே இருக்கும் குழந்தையாக நான் இருப்பேன். எந்த ஊர் இருந்தால் என்ன, ஸ்ரீ அன்னை ஒரு தாய்.
பாண்டிச்சேரியில் இருந்தால் கூட அவங்க மடியில் நான் படுத்து உறங்குவேன் மன அமைதியோடு. எல்லாமே அன்னையாக, எங்குமே அன்னையாக தெரிகிறது. மனம் நிரம்பி வழிகின்றது. நல் நான் அனுபவிக்கும் சந்தோஷத்திற்கு காரணம் ஸ்ரீ அன்னை தான். இது ஸ்ரீ அன்னை வந்து ஏற்றுக்கொண்ட அன்பர்கள் கண்டிப்பாக உணர்வாங்க. ஸ்ரீ அன்னையை ஏற்ற பிறகு நம் மனதில் சலனங்கள் கிடையாது, மன வருத்தம் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் தாங்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்? நம் தாய் இருக்காங்க, அவங்க பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய குடும்ப விஷயத்தையும் அவங்க கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க கிட்ட முறையிட்டால் அது காணாமல் போயிடும். அது அன்னையின் அன் ஸ்ரீ அன்னையின் அன்பர்களுக்கு நல்லா உணர்வார்கள். எல்லாருமே குடும்பத்தில் பதற்றமாக இருப்பாங்க, சரி எப்படி இந்த விஷயத்தை நம்ம முடிக்க போகிறோன்னு. ஆனால் ஸ்ரீ அன்னையின் அன்பர் எதற்கும் அமைதியாக இருப்பார். அமைதியாக இருந்து ஸ்ரீ அன்னையிடம் முறையிடுவார் தன்னுடைய பிரச்சனையை. அவங்க பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கையோடு இருப்பார். ஆனால் அது போல ஸ்ரீ அன்னை அந்த விஷயத்தை புஷ்பானமாக ஆக்கிவிடுவார்கள். ஒன்றும் இல்லாத அந்த வடு கூட தெரியாத அளவுக்கு மறைந்து போகும். குடும்ப வாழ்வில் வளத்திற்கு குறைவில்லை. மகிழ்ச்சி தாண்டவமாடுகின்றது. அலுவ அலுவலகத்தில் எல்லாம் சிறப்பாக நடக்கின்றன. பாண்டி வர தக்க பாண்டி வந்து பாண்டிச்சேரி வந்து தங்குறதுக்கு ஸ்ரீ அன்னை எல்லா வித சௌகரியங்களையும் தருகிறார். ஸ்ரீ அன்னையை பற்றி பேச ஆரம்பித்தால் மனம் வந்து எண்ணம் தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. மனம் அனு அம் அமைதி பெறுகிறது. நம்மளுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது பலர் இதனால் பலன் அடைகின்றார்கள் என்பதை நினைத்து மனம் வந்து மகிழ்கின்றது. மனதில் ஒன்றுமே இல்லை, கவலை இல்லை. மனசில் மனசில் எந்த வெறுப்பு விருப்பு வெறுப்பு கிடையாது. ஒன்றே ஸ்ரீ அன்னையை ஏற்றேன், என் மனசில் வந்து அமைதி பெற்றது. மனதில் எந்தவித சலனங்களும் கிடையாது. அமைதியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக நான் நாட்களை கடக்கின்ற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தூங்குகின்ற நேரம் தவிர மற்ற நேரங்களில் ஒரு நிமிடம் கூட மறக்க முடியாத அளவுக்கு ஸ்ரீ அன்னையிடம் ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடமும் எனக்கு நெருக்கம் ஏற்படுகிறது. சிலவங்க வந்து தூங்கினா கூட தூக்கத்தில் கூட ஸ்ரீ அன்னையோட நினைவுகளோடு தூங்குவாங்க. நான் அப்படிதான். நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்க போகும்போது ஸ்ரீ அன்னையிடம் என்னுடைய பிரார்த்தனைகளை நான் தெரிவி தெரியப்படுத்தி விட்டு தான் நான் தூங்க போவேன். அப்போ தூங்கினா கூட ஏதாவது மனசில் ஏதாவது ஒரு நினைவுகளோ ஒரு கஷ்டமோ வந்து அழுத்தும் பொழுது என்னுக்கு முதல்ல வருவது ஸ்ரீ அன்னையின் நினைவுகள் தான். அவங்க கிட்ட சொல்லிடுவேன். யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனைன்ட்டு குடும்பத்தில் சொன்னால் கூட நான் அமைதியாக இருந்து அவங்க கிட்ட உடனே அவங்க சொல்லும் போதே அவங்களோட நினைவுகள், ஸ்ரீ அன்னையின் நினைவுகள் முன் நின்று அந்த பிரச்சனையை அவங்க கேட்குற மாதிரி அவங்க நினைவுகள் தான் எனக்கு முன்ன நிற்கும். அதனால் எந்த பிரச்சனையும் பெரிய அளவு போகாது, அப்படியே அமைங்கிடும். எல்லா விஷயங்களிலும் சிலர் வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. ஒரு எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது பெருசு பண்ணி பேசுவாங்க. நம்ம எந்த அளவுக்கு ஊதி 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 பெருசு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பூகம்பமாக அந்த விஷயம் வெடிக்கும். எப்போவுமே எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் எந்த ஒரு ஒரு பிரச்சனை வந்தாலும் அமைதியாக இருந்து ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் செய்து விட்டால் ஒன்றுமில்லாமல் போகும். குடும்பத்தில் அமைதியாக தென்றல் காற்று வீசும். நட்சத்திரம் திதி காலம் காட்டும் காலண்டரை கலற்றி விட்டேன். ஒவ்வொரு நிமிடமும் ஸ்ரீ அன்னைக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டவுடன் எல்லாமே எனக்கு நல்ல நேரமாகின்றது என்று ஒரு அன்பர் சொல்கிறார். பழைய மூட நம்பிக்கைகள், சிலவங்க வந்து ரொம்பவே ஜாதகம் பார்ப்பாங்க, ரொம்பவே வந்து அந்த எதில் சொல்கிறதோ ஜாதகம் பார்த்து ரொம்பவே நிறைய விஷயங்களை வந்து எதற்கெடுத்தாலும் அவங்க ஜாதகத்தில் இதை குறிப்பிடப்பட்டுள்ளது அதை குறிப்பிடப்பட்டுள்ளது என்று அதை பற்றிய சிந்தனையுடன் அதற்குரிய ஜாதகத்தில் கூறப்பட்டுள்ளதற்கு ஏற்றபடி அவங்க வந்து அது கழிக்கிறதுக்கு, அதை சொல்லுவாங்களே தோஷம் கழிக்கிறதுக்கெல்லாம் செய்வாங்க. ஆனால் ஸ்ரீ அன்னையிடம் வந்து விட்டால் தோஷம் நம்மளை நெருங்காது. சனி பெயர்ச்சியும் நமக்கு எந்தவித பெயர்ச்சியும் நம்மை நெருங்காது. ஸ்ரீ அன்னை நம்ம அப்படி பாதுகாப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு ஏற்படாமல் அவங்க கா பாதுகாப்பில் நம்ம இருப்போம். அந் ஸ்ரீ அன்னையின் அன்பர்களுக்கு எந்த ஒரு நேரமும் கெட்ட நேரம் கிடையாது. எல்லாமே அவங்களுக்கு வந்து நல்ல நேரமாகத்தான் இருக்கும். குணத்திலும் கோபத்திலும் மேம்பட்ட கணவரின் கோபம் தொண்ணூறு பர்சன்ட் குறைந்து விட்டது. அது உண்மைதாங்க. வீட்டில் எல்லாருமே ஒரு மாதிரி ஒரே மாதிரி இருக்கிறதுல ஒருத்தர் ரொம்ப கோவப்படுவாங்க, ஒருத்தர் வந்து அமைதியாக இருப்பாங்க, ஒருத்தர் படபடன்னு பேசுவாங்க. இதை மாதிரி வித்தியாசமாக இருப்பாங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும். ஸ்ரீ அன்னையிடம் வந்த பிறகு ஒரு அன்பரோட கணவரோட கோபம் தொண்ணூறு பர்சன்ட் வந்து குறைந்து விட்டது. என்னுடைய முயற்சி வந்து ஐம்பது பர்சன்ட் என்றால் மீதி முயற்சி ஸ்ரீ அன்னை அருளால் பூர்த்தி ஆகின்றது. வெறும் பூஜ்ஜியமாக இருந்த என்னை ஒரு பொருட்டாக மதித்து தன் கருணை மலையை ஸ்ரீ அன்னை பொழிகின்றார். இது ஒன் ரொம்ப ரொம்ப உண்மையான விஷயம். நம்ம பூஜ்யமாக இருப்போம், ஆனால் நமக்குள்ள ஆயிரம் திறமைகள் இருக்கும், எதுவுமே நம்ம வெளி கொண்டு வர முடியாது. ஸ்ரீ அன்னையை ஏற்ற பின் எல்லா திறமைகளும் கொட்டி கொட்டி மலை போல கொட்டும். எல்லா திறமைகளும் வெளிவரும். எல்லா திறமைகளும் நம்ம நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, இவங்களுக்கு இவ்வளோ திறமை இருக்கின்றதா, நாம் இவ்வளவு நாள் இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது மக்கு போல் இருக்கின்றார்களே என்று தானே நினைச்சோம், ஆனால் இவங்க கிட்ட இவ்வளோ திறமை கொட்டியிருக்கே என்று மற்றவர்கள் பேசும் அளவுக்கு ஸ்ரீ அன்னை வந்து நாம் தன்னுடைய குழந்தை தன்னை நாடி வந்துவிட்டால் அவங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு அவங்கள வந்து புகழின் உச்சத்திற்கு கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. ஸ்ரீ அன்னையை ஸ்ரீ பகவான் அரவிந்தரையும் ஒரு குடும்பத்தில் ஏற்றுக்கொண்டார். அந்த குடும்பத்தை பார்க்கும்போது பிரகாசமாக இருக்கும். அந்த குடும்பத்தின் உறுப்பினர்கள் முகம் வந்து கவலை என்று பிரகாசமாக இருக்கும். தெய்வ அனுக்கிரகம் இருந்தால் எப்படி ஒருத்தர் முகம் பிரகாசமாக இருக்குமோ அந்த குடும்பத்தில் ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய முகமும் பிரகாசமாக இருக்கும். அவங்க முகத்தில் கவலையே இருக்காது. இதுதான் ஸ்ரீ அன்னை, நம் அன்னை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.